அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, அன்பான சிவசுந்தங்களே, எனக்கு முன்னால் நீங்கள் தினமும் உங்கள் கஷ்டங்களை சொல்லி அழுவதை நான் அறிவேன். எனக்கு முன்னால் தினமும் உங்களது கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சொல்லி நீங்கள் அழுவது கலங்குவது அனைத்தையும் யாம் அறிவோம். சிலவற்றை கடந்து செல்வது என்பது மிகவும் கடினமானதுதான். அவ்வாறு நீங்கள் கடந்து செல்ல முயற்சி செய்துவிட்டால் அங்கு உங்கள் ஈசனாகிய நான் உங்களுக்காக நிம்மதியை தர காத்திருக்கின்றேன். சிலவற்றை கடினமான சிலவற்றை கடந்து செல்ல முயற்சி செய்யுங்கள். நீங்கள் கடந்து சென்று என்னை வந்து அடையுங்கள். உங்களுக்கு நிம்மதியை நான் தருகின்றேன். ஆசீர்வாதங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.